ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். எங்கள் வீட்டில் வேற குருவியெல்லாம் கத்தி கொண்டே இருக்கிறது. நல்லா பார்த்தீங்கன்னா மனோ அண்ணா வீடியோ கிளியராக இருந்தால் தான் அங்கே உங்களுக்கு உண்மை தெரியும். மோகினி அக்கா அப்படின்னு வீடியோ கிளியராக இல்லாதனால தான் நான் அக்கா தெரியுறாங்க. எம்மா நீலாம் இருக்கிறிய பாருமா நந்தினிமா, உன்னாலாம் எப்படிதான் இப்படிலாம் ஓட்டுறியே தெரியலம்மா. அக்காவே ஓட்டுறியம்மா, இது உனக்கு நியாயமா இருக்காம்மா? இது நியாயமா இருக்கா? இதான் உங்க நியாயமா இருக்கா? இருங்க, நம்ம வழக்கம் போல் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். இப்போ கொஞ்சம் டவர் கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்சம் டவர் ஃபுல்லாக கிடைக்கிற மாதிரி இருக்கு. கேரளா பெண்குட்டி மாறி இருக்கீங்க அப்படிங்களா அஜித்? Thank you. அந்த கிளிக்கு ஏதாவது சாப்பாடு வைக்கணும், நீங்கள் மட்டும் சாப்பிட்டு வந்து அது கத்தாதா? கத்திக்கிட்டே இருக்குப்பா. நேராக இங்கே தான் வந்து வந்து நின்று கத்துது. நல்லா நம்ம கேட்டு வந்து கத்துது. இப்போ கிளியராக இருக்கா? இப்போ கொஞ்சம் டவர் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு. அஜித் தம்பி கேரளா பெண்களை பார்த்து இருக்கிறீர்களா? ஏமா ஏன் ஏன் இப்படி என்னவே கலாய்ச்சிட்டு இருக்கிற? எப்பவும் கிளியராக இருக்காது, நீ பேசுக்கா, நான் ஓடி போறேன். ஏன் மனோ இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நந்துமா நல்லா கிண்டல் பண்ணும், இருங்க. நந்துமா நல்லா கலாய்ச்சிட்டு இருக்கோம், இருங்க. மாரிமுத்து ஹாய் மாரிமுத்து, தங்கச்சி தானே கலாய்க்கிறேன், இரு அண்ணா வந்ததும் தம்பி வந்ததும் அங்கே போயிடுறேன். எங்கப்பா தம்பி? ஆமாப்பா ஸ்ரீதரா கிளம்புப்பா. தெளிவாக இல்லையா அக்கா? உண்மையா நீ அழகு அக்கா, எல்லோரும் சொல்லித்தான் தெரியுமா? இந்த திரும்ப வீடியோ கிளியரா இல்லையா? எனக்கு ஃபுல் டவர் இருக்கிற மாதிரி இருக்குப்ப. தலைவியா? நான் உங்க மெகா பெரிய ஃபேன். அப்படியா? Thank you தேங்க்யூப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்கா எந்த கட்சி தலைவி சொல்லவே இல்லை, சேர்த்துக்கொள் அக்கா. என்ன வீடியோ கிளியரா இல்லையா? நண்பரே இருங்க, நான் வேற இடத்துல போய் வீடியோ போடுறேன், வெளில போயிடலாமா? நீ ரொம்ப கிண்டல் பண்றம்மா என்ன? ராதிகா தங்கை நிரோஷா போல் இருக்கீங்க என்று மக்கள் மத்தியில் பேச்சு. பேசிக்கங்க பேசிக்கங்க, நல்லா பேசிக்கங்க பேசிக்கங்க. நூறு ஜென் அம்மா என்ன வெயில் அடிக்கிறது, என்ன வெயில் அடிக்குது எப்பா, வெயில் செம்மையா அடிக்குதுப்பா, வெயில் செம்ம வெயில் அடிக்குது. உங்களுக்காக நான் வெளில வந்து உட்காந்துருக்கேன். Okay, all in one bro. இப்போ கிளியராக இருக்கா? இப்போ ஏன்னா வெளியில் வந்திருக்கேன், அதனால கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஆல் இன் ஒன் ப்ரோ இல்லை sister, my name is Nandini Sahayaraj. அக்கா இப்போ கிளியராக இருக்கு, அழகா இருக்கு, போதுமா? இப்போ கிளியராக இருக்கா? ஓகே, உள்ள இருந்தால் கிளியராக இருக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னது? ஏன்பா ஏன் ஏன் எதுக்காக இப்படி பேசிட்டு கிடக்குறீங்க? அப்படியே என் செல்லு பின்னாடி சாஞ்சிச்சு, செல்லோட சோலி முடிஞ்சு போச்சு. எப்பா அப்படியே ஒரு லைக் போட்டு போடுங்கப்பா. டேய் டெய்லி உங்கள் வீடியோ போடுங்க ப்ளீஸ் தலைவி. Okay, thank you thank you நண்பா, thank you.